Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, ஹரியானாவிலையும் ஜம்மு காஷ்மீர்லயும் மாநில தேர்தல் நடந்து முடிச்சிருக்கு. ஒரு மாநிலத்தை ஜம்மு காஷ்மீர்ல வந்து காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியிருக்கு. ஆஹ் ஹரியானாவுல வந்து பிஜேபி ஆட்சியை கைப்பற்றியிருக்கு. இந்த ரெண்டு தேர்தலையுமே ரெண்டு மாநிலத்திலுமே பெருசா ஒன்றும் பெரிய வேறுபாடுகள் இல்லை. ஹரியானாவிலையும் காங்கிரஸ் வந்துட்டு ஒரு சொற்ப சொற்ப தொகுதியில தான் இழந்திருக்காங்க, ஆட்சி இழந்திருக்காங்க. இந்த தேர்தலோட சாதக பாதகம் யாருக்கு வந்து சாதகம் அதிகமாக இருக்கு, யார் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, இந்த ரெண்டு மாநிலத்திலுமே மாநில கட்சிகளோட நிலை என்னவா இருக்கும், அது குறித்து சொல்லுங்க.
அதாவது ஜம்மு காஷ்மீரில் வர வந்திருக்கின்ற முடிவு என்பது இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே எதிர்பார்த்த முடிவு. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு மாநிலத்தை போய் யூனியன் ஆக்கினது பிஜேபி இல்லையா?
ஆமா,
ஒரு மாநிலத்தை யூனியன் ஆக்குனது. அப்புறம் நாங்க மாநிலம் ஆக்க போறோம் அப்படின்னு சொல்றது, தாங்களே பிரிச்சுட்டு தாங்களே ஆக்க போறோம்னு சொல்றது. அதற்கப்புறம் ஸ்பெஷல் இதை வந்து சிறப்பு தகுதியை வந்து நீக்கிட்டு, சிறப்பு தகுதி இருக்கிறதுனால தான் அங்க வந்து அமைதி இல்லாம இருக்கு அப்படின்னு ஒரு ரீலை விட்டுக்கிட்டு, இல்ல இல்ல இனிமே நாங்க சரியா இருக்கிறோம் போறோம்னு அவர்களே செய்வார்கள், பிறகு அவர்களே மாற்றுவார்கள் என்று சொல்கின்ற பொழுது ஜம்மு காஷ்மீர்ல இவர்களுடைய மதவெறி சம்பந்தமான பிரச்சாரத்துல அவர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள் மற்றவைகளெல்லாம் இப்ப போய் இந்த முடிவு வந்திருக்கு. இந்த முடிவால அங்கு ஒரு சிறந்த ஒரு நிர்வாகம் வந்திருக்கு. இந்தியாவின் தலைமையில், நல்லா பாருங்க, இந்தியாவின் தலைமையில இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு மரண அடி. இந்தியாவினுடைய இறுதி பகுதியாக இருக்கக்கூடிய நிலை என்பதுதான் அடுத்த நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இறுதி முடிவு எடுப்பதற்கு காரணமாக இருப்பது இந்திய துணைக்கண்டத்தின் இறுதி நிலையில் இருக்கிற நம்முடைய தாய் தமிழகம். இந்த தமிழ்நாடு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான்கரை ஆண்டுகள் இருக்குங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கரை ஆண்டுகள் இருக்கு. அதுக்குள்ள என்ன வேணா நடக்கும்.
ஆமாமா, இல்ல எப்படி சொல்றோம்னா காரணம் இல்லாம சொல்லல. தலைமையில காஷ்மீர்ல இப்ப கா எப்படி விரட்டப்பட்டதோ அதை போல நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தின் இறுதி நிலையில பாஜக கால் வைக்கவே வழி இல்லைன்னு ப்ரூவ்டு.
ம்
எதுக்கு இதை சொல்றோம்னா இந்திய கூட்டணியினுடைய வலிவு.
இந்திய கூட்டணியை உருவாக்குவதற்கு நம்முடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், அவர்களுடைய முயற்சியில அந்த இந்திய கூட்டணி இப்ப காஷ்மீர் மாநிலம் வரைக்கும் வெற்றி கொடி நாட்டிடுச்சு. இங்கிருந்து போகக்கூடிய கருத்துக்கள் எல்லா வகையிலும் பரவி வருது. ஆனால் நடுவிலே ஏற்படுற விபத்து போல அந்த விபத்து எப்படி ஏற்பட்டதுன்றதான் நமக்கு தெரியல. ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் வந்து பாதிக்கப்படுறது விபத்தில் அடிப்பட்டவர்கள், மிதிப்பட்டவர்கள் யாரு? ஹரியானா. ஹரியானாவில் ஏன் இப்படி ஒரு முடிவு, ஹரியானாவில் எப்படி இப்படிப்பட்ட முடிவு வரும் அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு. நீங்க இதற்கு முன்பு எடுத்த கருத்து கணிப்புகள் எல்லாவற்றையும் பார்த்தா ஹரியானாவுல நம்பர் ஒன் காங்கிரஸ் வெற்றி பெறும், காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு வந்தது. காஷ்மீர்ல தான் ஒரு மாதிரி அவர்களும் இவர்களும் வரலாம், வேகமான இழுபறி வரும், பிறகு காங்கிரஸ் வரும்ன்ற மாதிரி ஒரு கூட்டணி முடிவுகள் வரும்னாங்க. ஆனால் இப்ப காஷ்மீர் முடிந்தது நல்ல விதமாக. ஆனால் ஹரியானாவில் விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுல கூட பாருங்க, வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் முன்னிலையில இருக்கு. அதுவும் நல்ல ஓட்டு வித்தியாசத்துல வருது. திடீர்னு பார்த்தா அப்படியே ரிவர்ஸ் ஆகுது. அங்க ஒரு கேள்விக்குறி கொஸ்டின் வந்தது. சந்தேகம் வரதான் செய்யும். ஒரு இடத்துல போகுது, ரெண்டு இடத்துல போகுதுன்னா அது வேறு விஷயம். ஆனால் ஒட்டு மொத்தமாகவே மாறுகிறது என்றால் என்ன நடந்தது? இந்த கேள்வியைத்தான் காங்கிரசினுடைய தலைவர் அங்கே கார்கே எல்லாம் கூட அங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்ல, தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, முடிவுகளை சொல்லும் போது ஏற்கனவே நீ பார்லிமெண்ட்லயே அப்படிதான் செஞ்ச, என்ன முடிவுகளை சொல்லும் போது முடிவு வருதுன்னா இம்மிடியட்டா வாட்ஸ்அப்ல உடனே இம்மிடியட்டா உன்னுடைய இணையதளத்துல வந்துடணும். ஏன் டிலே? அந்த டிலேக்கு காரணம் என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்ல இல்ல நாங்க விதிமுறைப்படிதான் செஞ்சோம் போனோம், சட்டப்படிதான் தேர்தல் நடத்துறோம், சட்டப்படிதான் எண்றோம் அப்படின்றது வந்து கேள்வி இல்லை. ஏன் டிலே ஆச்சு அப்படின்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் இன்னும் பதில் சொல்லல. ஆக பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள் எதையும் செய்வார்கள், எப்படியும் செய்வார்கள்.
இல்ல, இப்போ
அதனால நாம தான் எச்சரிக்கையா இருக்கணும்.
காங்கிரஸ் கூட்டணி பெரும்பான்மை பெற்ற ஜம்மு காஷ்மீரை ஏத்துக்கிறீங்க, பிஜேபி பெரும்பான்மை பெற்ற ஹரியானாவில் வந்துட்டு இது எப்படி இந்த முடிவு வந்ததுன்னு கேள்வி கேட்குறீங்க. எப்படி இந்த ஏற்றத்தாழ்வுகளை நீங்க எப்படி இதை சொல்றீங்க? இங்க வந்து தேர்தல் ஆணையம் சரியா நடத்திருக்கீங்களா காஷ்மீர்ல?
இல்லம்மா, ஜம்மு காஷ்மீர்ல நல்லா யோசிச்சு பார்க்கணும். எல்லா வகையிலையுமே தெளிவாக ரெடியாக இருக்கிறாங்க அந்த மக்கள். ஏன்னா அவ்வளவு பாதிக்கப்பட்டு அவ்வளவு மோச நிலையில் வந்த உடனே அங்கு ஒவ்வொரு இயக்கமும், நம்முடைய இந்திய கூட்டணியினுடைய இயக்கமும் மாநில கட்சிகளும் எல்லாமே பாரதிய ஜனதாவினுடைய செயல்பாடுகளை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
அப்படி எதிர்க்கிற பொழுது கூட்டணி ஒரு புறம், கூட்டணி இல்லாத மாநில கட்சிகள் கூட எலெக்ஷன் கமிஷன் மற்றும் அவருடைய முடிவுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமா பாக்குறாங்க. வாக்கு எண்ணிக்கையை கூட கவனமாக பார்த்ததன் காரணமாகத்தான் ஓட்டு போடுகின்ற பொழுதே ஜம்மு காஷ்மீர்லாம் விழிப்போடு இருந்தாங்க. ஆனா ஹரியானா என்பது அப்பாவி மக்களை, அறியாத மக்களையும் நீண்ட காலமாக மதவெறியை ஊட்டி அவர்களுடைய எதிர்கால சிந்தனையை நாசப்படுத்தி வைத்திருப்பது பாரதிய ஜனதா பத்து வருஷமா. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா இதை மட்டும் தெரிஞ்சுங்க.
ம்.
சாத்தி சாத்ரி அப்படின்னு ஒரு தொகுதிமா, சாத்ரி தொகுதி. அந்த தொகுதியில சமஸ்பூர்னு ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த சமஸ்பூர் வில்லேஜ்ல ஓட்டு கேட்க பாரதிய ஜனதா போகின்ற பொழுது கம்ப்ளீட்டா எல்லா மக்களும் நின்னாங்க. நாங்க வந்து தண்ணி குடிக்கல, ஒரு ரெண்டு மூணு வருடமா சாக்கடை மாதிரி வருது, எங்களுக்கு தண்ணியே கிடையாது, குடிநீரை. இப்ப நீங்க ஓட்டு கேட்க வந்துட்ட, இந்த ஒரு டம்ளர் தண்ணியை குடி, குடிச்சிட்டு ஓட்டு கேளுன்னு மக்கள் எதிர்க்க, பிஜேபி தவிக்க, உள்ளேயே போக முடியாம ஓடி போனது பிஜேபி. ஆனால் அந்த கிராமத்து ஓட்டும் பிஜேபிக்கு எப்படி வந்தது என்ற கேள்வியெல்லாம் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதுக்கு சொல்றோம்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், ஐயங்களுக்கு காரணங்கள் இருக்கு.
ம்.
இந்த காரணங்களுக்கு விளக்கத்தை அவங்க சொல்லி ஆகணும். அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம், ஹரியானா எலெக்ஷன் என்பது உண்மையான மக்களுடைய கருத்து முடிவு என்பதை விட தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா என்ற மோசடி பார்ட்டிக்கு, அந்த கட்சிக்கு துணையாக இருந்திருக்கிறதோ என்ற ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஐயத்தை நீக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. ஏன்னா மக்களுடைய எதிர்ப்புகள் நிறைய வந்துடுச்சு. பாருங்க என்ன நடக்க போகுது.
நல்லதுங்க. இப்போ ஜம்மு காஷ்மீர்ல த்ரீ பிப்டியை நீக்கினதுனாலதான் பிஜேபிக்கு இப்படி கடுமையான வீழ்ச்சின்னு சொல்ல முடியுங்களா?
த்ரீ செவன்டியை சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆ three seventy
special, அந்த ஸ்பெஷல் பவர் அப்படின்றதுல சிறப்பு தகுதி ஒரு அதிகாரம்.
ம் சிறப்பு.
அந்த அதிகாரத்தை இவர்கள் நாசப்படுத்துகிறார்கள்.
ம்.
அந்த அதிகாரத்தை நீக்கிட்டு நீயும் வந்து இனிமே இதெல்லாம் கிடையாது, சிறப்பு தகுதியெல்லாம் உனக்கு கிடையாதுன்னு ஒண்ணு சொன்னது மட்டும் இல்ல, ஏயா ஒரு ஸ்டேட்டை போய் ஏன் பிரிச்சு யூனியன் ஆக்குற? அது என்ன, அங்க இருக்கிற மக்கள் என்ன எல்லாம் மூடர்களா மடையர்களா, படிச்சவங்களே கிடையாதா? அவங்களுக்கு வந்து சட்ட போதெல்லாம் தெரியாதா? சட்ட விதிகள் கிடையாதா? இப்ப நான் மறுபடியும் அதை ஸ்டேட் ஆக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு பாரதிய ஜனதாவுடைய பாவிகள் பதில் சொல்லணும்.
நாங்களே அதை யூனியன் ஆக்குவோம், அப்புறம் நாங்களே அதை ஸ்டேட் ஆக்குவோம்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணி அங்க இருக்கிற மாநில கட்சிகள் எல்லாமே தெளிவாக சொன்னார்கள், மீண்டும் மாநிலம் உருவாக்கப்படும் என்ற நிலைகளுக்கு பிஜேபி சொல்றதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா என்பதனுடைய சுய ரூபம் இந்த ரெண்டு தேர்தல்களின் மூலமாகவும் முடிவுகளின் மூலமாகவும் வந்திருக்குது.
ம்.
ஹரியானாவிலே ஐயத்தை கிளப்பி இருக்கிறார்கள், ஜம்மு காஷ்மீரிலே தேவையில்லாததை செய்துவிட்டு அடி வாங்கியிருக்கிறார்கள். இது ரெண்டுமே காவி கூட்டத்திற்கு கிடைத்த பரிசு.
சரிங்க. இப்ப காஷ்மீர்ல வந்து மாநில கட்சியா இருக்கக்கூடிய அந்த மெஹபூபா அவங்க வந்து மூணு சீட் தான் வந்திருக்காங்க. மற்ற கட்சி வந்துட்டு அதர்ஸ் வந்து ஏழு தான் வந்திருக்காங்க. இப்போ ஹரியானாவிலையும் வந்துட்டு மாநில கட்சி ஒண்ணுதான் வந்துருக்கு. மாநில கட்சியை அந்த மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்களா காஷ்மீர்லயும்?
அதற்கு நாம இதற்கு நாம முடிவு பண்ண முடியாது, நாம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்தந்த மாநில கட்சிகளுடைய கருத்துக்கள், மக்களுடைய ஆதரவெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. இவர்கள் எப்படி பிரச்சாரத்திற்கு கொண்டு போனார்கள் என்பது கூட அல்ல. அங்கே இந்த சட்டப்பேரவை தேர்தலில் இந்திய கூட்டணி சந்திக்கிறது. அந்த கூட்டணியில மாநில கட்சியும் சேர்ந்திருக்கும். அந்த கூட்டணியில மிகப்பெரிய இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால மக்களுடைய பார்வையில அந்த கூட்டணியினுடைய அமைப்பு தான் தனியா தெரியுமே தவிர தனித்தனியாக நிற்கிற. இப்ப இங்க தமிழ்நாட்டுல நாங்களும் மாநில கட்சிகள் தான் சில லெட்டர் பேடு இருக்கு. ஒரு ஆள் மைக்கை பிடிச்சிட்டு க குதிப்பாரு, கத்துவாரு, நடிப்பாரு, ஆக்ட் பண்ணுவாரு, நாம் தான் மாநில கட்சின்னு. அவருக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களாம் வியாபாரிகள், அரசியலை வச்சு வியாபாரம் பண்ணி மக்களை வேறு திசைக்கு போகக்கூடிய ஆள். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட இருக்கலாம். ஆனா அதுக்காக அவங்கள நம்ம இவங்க கூட சேர்க்கல. ஆனாலும் கூட அந்த மக்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது என்பது நம்மளால் பதில் சொல்ல முடியாது. அது அங்க இருக்கிறத இன்னைக்கு அந்த முடிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
சரிங்கண்ணா. இப்போ மாநில கட்சி காஷ்மீர் ஹரியானா நிலவரம் குறித்து சொல்லிட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு நாம வருவோம். இந்த வா சாகச நிகழ்ச்சி, வான் வான் சாகச நிகழ்ச்சி நடத்துனாங்க இல்லைங்களா, அதுல அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. எடப்பாடி palanisamy அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஐந்து பேரை உயிர் பலி எடுத்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உயர் பதவியில பதவியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உரிய பாதுகாப்பை கொடுத்துட்டு சாதாரண எளிய ஏழை எளிய மக்களை இப்படி கொன்றாங்க, அரசு இயந்திரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அரசை வந்து குற்றம் சாட்டுறாரு. அதே போலதான் ஜெயக்குமாரும் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து மகா மகத்தோட இதை ஒப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு, இது அப்படி இல்லைன்றாரு.
எதுவாக இருந்தாலும் எது நடந்தாலும் திமுக அரசின் மீது பழி போட வேண்டும் என்று தயாராக உட்கார்ந்து இருக்கிறவங்க ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்காந்துக்கிட்டு போராடிய மக்களையே சுட்டு தள்ளுவதற்கு உத்தரவு போட்ட எடப்பாடி palanisamy இன்னைக்கு கேள்வி கேட்கிறார். அப்ப என்ன இருக்கு? எடப்பாடி palanisamy க்கு அரசுனா என்னன்னு தெரியுமா? உண்மையான நிலைமை என்னன்னு தெரியுமா? இந்திய துணைக்கண்டத்தில் இந்திய ராணுவம் நாங்க இங்க வந்து செய்ய போறோம், இதற்கு வந்து நீங்க இதை எதை செய்யணும்னு அவங்க கொடுக்குற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதை புரிஞ்சுக்கணும். நம்ம இராணுவத்தினர் கொடுத்த, விமானப்படையினர் கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களிடம் ஒப்படைக்கும் போது நம்முடைய அமைச்சரவை, நம்முடைய துணை முதல்வர் மற்றுமுள்ளவர்கள் கலந்து ஆலோசனை செய்து அவர்கள் கொடுத்த அந்த விதிமுறைகளை நாம்ச கரெக்ட் பண்ணாங்க. அதையெல்லாம் வந்து அவங்க நாலு தடவை செக் பண்ணிட்டு தான், டெஸ்ட் பண்ணிட்டு தான் இந்த விவ இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். இந்த நிகழ்ச்சியை அவர்கள் நடத்துகின்ற பொழுது முழுவதும் அவங்க நடத்துறாங்க. நாம மக்கள் வந்து அதை பார்க்கணும். போர் விமானங்களுடைய சாகசங்களை பாருங்கள், அதனுடைய இதை பாருங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு லட்சம் இருக்கலாம், ரெண்டு லட்சம் இருக்கலாம், அஞ்சு லட்சம் இருக்கலாம், பத்து லட்சம், பதினைந்து லட்சம் மக்கள் கூடுகின் கூடிய அந்த இடத்தில் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இப்போ இது அரசு வந்து கூடுற அந்த மக்கள் இருக்கு. கடுமையான வெயில் ஒண்ணு தெரியுமா? யாருமே வந்து அரசாங்கம் கொடுத்த அந்த விதிகளையோ மற்றவைகளையோ படிக்கல. படிக்கலன்னா படிக்காம எல்லாம் நாங்க போய் பார்த்துட்டு வருவோம்ட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னாங்க? கொடை எடுத்து கொண்டு வர வேண்டும், வெயில் தாக்கத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள குடை எடுத்து கொண்டு வர வேண்டும், தாங்களே கூட குடிநீர் எடுத்து கொண்டு வரலாம், குடிநீர் பாட்டில் மற்றதை குடிநீரை குடிப்பதற்கு கொண்டு வரலாம். ஆக இவைகளோடு எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும்னு ஏற்கனவே விதிமுறைகள் சொல்லிட்டாங்க.
ம்.
இது எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு நிகழ்ச்சியை ஒரு பெரிய காரியத்தை பார்க்க வரும்போது இதெல்லாம் நீங்க இருங்க, வெயில்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது அரசினுடைய கடமை, விதிமுறைகளை சொல்லியாச்சு. அதையும் மீறி வெயிலின் தாக்கத்தான், வெயில் தாங்க முடியாம பதினஞ்சு லட்சம் பேர்ல பாவம் இந்த மக்கள் எத்தனை பேர்னா இப்ப ஆன்மீக கூட்டம்னு போட்டுவிட்டு இந்த போலே பாபா அது இதுன்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி காரனுங்க இங்க மட்டும் இல்ல, வாரணாசிலையும் அப்படிதான், யூபிலையும் அப்படிதான், அயோத்தியிலையும் அப்படிதான்.
ஆமா.
கூட்டத்தை கூட்டி அவங்க ஏறி விழுந்து இவங்க மேல விழுந்து அவங்க மேல விழுந்து பல பேர் செத்து போகக்கூடிய அளவுக்குலாம் இருக்குது. அதுதான் கொடுமையானது, கண்டிக்கத்தக்கது. அதை கண்டிக்கிறதுக்கு எடப்பாடிக்கு தெரியாது, அதை கண்டிக்க இங்க இருக்கிறவனுங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை அவர்கள் தேவையில்லாமல் கூட்டி தங்களுடைய வசதிக்காக, வாய்ப்புக்காக, தங்களை கடவுள் மாதிரி காட்டுறதுக்காக அவதார புருஷன் சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணானுங்களா? அது தப்பு, அது அநியாயம். அதற்கு முறையாக அவர்கள் பதில் சொல்லணும். ஆனால் இது அப்படிப்பட்ட அதோடு சேர்க்கக்கூடாது. இது வந்து பொது நிகழ்ச்சி.
ம்.
இதுல அரசு எல்லா விதமான பாதுகாப்பும் எல்லாத்தையும் பண்ணுகின்ற பொழுதும் ஐந்து பேர் கூட்ட நெரிச்சலால இல்ல, டாக்டர்ஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, அறுபது பேருக்கு மேல டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க. அந்த வெயில்ல மயக்கமாக இருந்தவங்க எல்லாம் கொண்டு போய் இன்னும் கூட கேட்டீங்கன்னா அமைச்சர்கள், நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மாசு அவர்கள் தெளிவாகவே அறிக்கை கொடுத்திருக்காங்க. எப்படி வந்து இந்திய விமானப்படை அந்த ராணுவம் அந்த இவங்க கேட்டாங்களோ அது மாதிரி எல்லா இடங்களிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெட்டு படுக்கைகள் வசதியோடு மருத்துவமனைகளை தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. மேற்கொண்டு நூற்றுக்கணக்கான டாக்டர்ஸ் ரெடியா வச்சிருந்தாங்க. ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் உடனே சிகிச்சை தரணும், ஆஹ் மாநில அரசு செய்யணும்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டாங்க. இதுக்கு முந்திலாம் அதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில இதெல்லாம் ஒரு எழவுமே தெரியாது அவனுங்களுக்கு. ஆனால் நம்முடைய ஆட்சியில மருத்துவமனைகளும் தயார் எல்லாம் இருந்ததுனாலதான் ஐந்து பேரோட அது பாவம் முடிஞ்சது. உடனே அவர்களுடைய குடும்பத்துக்கும் அவர்களுக்கும் நிவாரணம், அவர்களுக்கும் ஒரு நியாயபூர்வமான ஒரு உதவியை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கான வேலையும் நடக்குது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எதை எடுத்தாலும் அரசாங்கத்தின் மீது சொல்லிடலாம் அப்படின்னு இப்ப திடீர்னு உட்காந்துக்கிட்டே இருக்கானுங்களாம். இன்னைக்கு என்ன சொல்றது, திமுக ஆட்சி மேல என்ன சொல்றதுன்னு எடப்பாடி கேட்பான். அந்த ஆளு கேட்டான்னா இந்த எச்சி ராஜா கிட்ட கேட்பாங்களாம். இந்த எச்சி இருக்குல்ல, இந்த எச்ச ராஜா என்ன பண்ணுமா தெரியுமா? ஒண்ணுமே இது வரைக்கும் காலையில இருந்து ஆஹ் ஒண்ணு கிடைச்சிருச்சு. என்னய்யா, சைக்கிள்ல போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டான். சைக்கிளில் போகிறவருக்கு காலை உடைத்துக் கொள்கிறார்கள் இந்த ஆட்சியிலே. இந்த ஆட்சி அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு நம்ம கேட்டுடலாங்கன்றான். இந்த மாதிரி நடக்கிற என்ன சின்ன சம்பவங்களுக்கெல்லாம் அரசின் மீது போட்டு கேட்கக்கூடிய பாசிச பாஜகவும் இந்த அதிமுக இவங்களுக்கும் இதான் வேலை. ஜெயக்குமாருக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன விளம்பரம் வேணும், செய்தியால வரணும், படம் வரணும். நாளைக்கு பாருங்க, இன்னைக்கு வராத செய்தியால் நாளைக்கு ரெண்டு இருக்கு. இந்த வானதின்னு ஒண்ணு, இந்த தமிழ் ஒண்ணு.
இல்ல, மகாமகம் மகாமகம் நிகழ்ச்சியும் இதையும் ஒப்பீடு செய்யக்கூடாது. திமுக காரங்க வந்து மகாமகத்தை வந்து ஒப்பீடு பண்றாங்க. அதுல வந்து ஜெயலலிதா குளிக்க போனதுக்காக இத்தனை பேர் இறந்துட்டாங்க. அதை ஒப்பீடு செய்யாதீங்க, அது வேற இது வேறன்னு சொல்றாரு.
ஆமா, யார் ஒரு மனிதரால் இந்த சாவுகள் ஏற்பட்டதோ அந்த மனிதர் சம்பந்தப்பட்டதை கேள்விதான் கேட்பாங்க. கேவலமாக ஒரு இழிவாக ஒரு முதலமைச்சர் நடந்துகிட்ட நிகழ்ச்சி அது. வெளிப்படையாக போய் உட்கார்ந்துகிட்டு தானும் தன் தோழியின் தலையில தண்ணியை ஊத்திக்கிட்டு குளிச்சு அதை வேடிக்கை பார்க்க கூட்டம் வந்து குழந்தையிலே அன்னைக்கு நடைபெற்ற சம்பவம் கொடூரம். இது வந்து உனக்கு தேவையா முதலமைச்சரா நீ நீ இதெல்லாம் வந்து செய்யணுமா, ஏன் இது இல்லாம மற்ற நாள்ல செய்யக்கூடாதா என்ற கேள்வியில் எல்லாரும் தான் கேட்பாங்க. சாமி அது இதுன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு இப்படிப்பட்ட வேலையை செய்த முன்னாள் முதலமைச்சரும் இந்தியாவிலேயே முதன் முதலாக ஊழலிலே கொள்ளையடித்த மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தைச் சேர்ந்த தலைவின்னு பட்டம் வாங்கி சிறை தண்டனையும் ஃபைனும் பெற்ற ஜெயலலிதாவை கேட்கதான் செய்வாங்க ஜெயக்குமாரு. இங்க அப்படி கிடையாது. இங்க நடைபெற்றது இந்திய விமானப்படை.
விமானப்படையின் சாகசங்கள். இங்க ஒண்ணு முதலமைச்சர் போய் கடல்ல குளிக்கிற வேலைலாம் எங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் உன் முதலமைச்சரோட வச்சுக்க. இது மக்களுடைய
இதுதான் நான் முதல் முறை விமானப்படை சாகசம் தமிழ்நாட்டுல.
நம்ம
இதுதானே முதல் முறையா நடக்கும் விமானப்படை சாகசம் தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முதல் இந்த விமானப்படை சாகசம். வட மாநிலங்கள்லாம் நிறைய இடத்துலலாம் நடத்திருக்காங்க, வடநாட்டுல நடத்திருக்காங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல இப்ப நம்ம முதல் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை இளைஞர் அமைச்சர் ஆனதுக்கு பிறகுதாம்மா உலகத்தினுடைய செஸ் போட்டியை தமிழ்நாட்டில் நடத்தி காட்டினாரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் ஒரு பட்டயம், ஒரு பாராட்டு, தகுதி. அதற்கடுத்து முடியாதுன்னு நானுங்க முடிப்பேன் என்று கார் பந்தயத்தை நடத்தி காட்டினார். இன்னைக்கும் கார் பந்தயம் நல்லா நடந்ததுன்னு உலக அளவுல பாராட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா இங்க இருக்கிறவங்க கார் பந்தயம் தான் செய்யணுமா அதை செய்யணுமான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்குங்க. இந்த எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு வேறு எந்த வேலையும் அவர்களுக்கான நிலைப்பாட்டுல இல்லை. அதனால எதை வேணாலும் பேசுவாங்க, எதை வேணாலும் கேட்பாங்க. ஆனால் நாம் அரசு பூர்வமாக என்ன செய்ய முடியுமோ அதை நம்முடைய முதல்வர் அழகாக செய்திருக்கிறார். இந்த அரசாங்கத்தை தவிர வேறு எந்த அரசாங்கமும் இவ்வளவு சிறப்பான நடவடிக்கையும் எடுக்க முடியாது, சிறப்பான ஏற்பாடுகளும் செய்ய முடியாது என்பது உலகத்தினுடைய பார்வையிலே இருக்கக்கூடிய ஒரு தகவல்.
நல்லதுங்கண்ணா, நம்ம கூட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.